போன அத்தியாயத்துல பரமன் மராயர்கிட்ட காணாம போன ஒற்றனை தேட போறதா சொல்லிட்டு கிளம்புறாரு. கந்தவேலன் இறந்து போன வீரனை பத்தி தகவல் சொல்ல தஞ்சைக்கு வந்து சேர்றாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். தமிழ்மதி நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தஞ்சாவூர் கோட்டையை ஒட்டி இருக்கிற வீர சோழ பெருவீதியில கையை வீசி நடந்துட்டு இருக்கிற கந்தவேலனை பார்க்கலாம். அவரோட இயல்பான உற்சாகம் வந்துடுச்சு. பழைய கால நண்பர்களை பார்க்க போறோங்கிறதால வந்த உற்சாகமா இல்ல வாழ்க்கையில புதிய அனுபவங்களை சந்திக்க போறோன்னு அவரோட உள்ளுணர்வு உணர்ந்ததால வந்த பூரிப்பான்னு தெரியல. வீதியில கொஞ்ச நேரம் நடந்தப்புறம் வணிகர்கள் வீடு இருக்கிற பெருங்களத்தான் வீதி ஆரம்பமாகுது. தெருவுல போறவங்க வர்றவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்கு. யாராவது தெரிஞ்ச முகம் கண்ணில் படுதான்னு வீடுகளை பார்த்துட்டே போறாரு. இந்த பகுதியில வந்தா ஏதாவது பழகிய முகம் உடனே கண்ணில் பட்டுடும். ஆனா இன்னைக்கு ரொம்ப சோதனையா யாருமே கண்ணில் படல. பார்த்தவங்க எல்லாம் பெண்களாகவும் சின்ன குழந்தைகளாகவும் தான் இருக்காங்க. தப்பி தவறி ஆண்கள் கண்ணில் பட்டா கூட ரொம்ப புது முகமா இருந்தது கந்தவேலனை எரிச்சலாக்குது. தஞ்சாவூர் ரொம்ப மாறிடுச்சு. வீடுகளோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. அதுவும் உடையார் பெரிய திருக்கோவிலை கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து தஞ்சாவூர்ல போக்குவரத்தும் மக்கள் தொகையும் கணக்கிலடங்காம இருக்கு. சிற்பிகள், தச்சர், கொல்லர், பட்டர், வணிகர், ஆடற்கலைஞர்கள்னு பலதரப்பட்ட மக்கள் தஞ்சாவூர்ல இருக்காங்கன்னு கந்தவேலன் மனசுல யோசிச்சுட்டே போறாரு. கதை நடக்கிற காலகட்டத்துல தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிட்டு இருக்காங்க. ஏதோ உத்தேசமா சிவபுரம் வியாபாரி பெரியண்ணன் வீட்டை கண்டுபிடிச்சு கதவை தட்டுறாரு. அவரோட மனைவி வெளியே எட்டி பாக்குறாங்க. பெரியண்ணன் இல்லையா அம்மான்னு கந்தவேலன் கேக்குறாரு. அவர் மனைவி அதுக்கு அவர் கீழ் திசை நாடுகளுக்கு வாணிபம் செய்ய கப்பல்ல போயிருக்காருன்னு சொல்றாங்க. எப்ப வருவாங்கன்னு கந்தவேலன் கேட்க ஒரு மாதத்துக்கு மேலாகும்னு சொல்றாங்க அவர் மனைவி. நம்ம சிவபுரம் பகுதி வணிகர்கள் இருக்காங்களான்னு கந்தவேலன் கேட்க, இல்லை ஐயா, நம்ம சிவபுரம் பகுதி வணிகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கப்பலை அமர்த்தி வாணிபம் செய்ய போயிருக்காங்க.
காவலுக்கு சோழப்படையும் போயிருக்குன்னு அந்த அம்மாள் சொல்றாங்க. கெட்டது குடின்னு கந்தவேலன் மனசுல நினைக்கிறாரு. ராஜராஜ சோழர் காலத்துல கடல் வாணிபம் மிக சிறப்பா நடைபெற்று இருந்துச்சு. சரி, நான் வர்றேன் அம்மான்னு அவர் திரும்பி நடக்க அவர் மனைவி உள்ளே வாருங்கள், நீர் அருந்தலான்னு உபசரிக்கிறாங்க. அவர் அதை மறுத்துட்டு தன் வழியே கிளம்புறாரு. இனி கோட்டைக்குள்ள எப்படி போறதுன்னு யோசிக்கிறாரு. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. கோட்டையோட வாயிற்காவலன் கிட்ட சொல்லி கோட்டை தலைவரை கிட்ட விஷயத்த சொல்லிட்டு நம்ம ஊரை பார்த்து கிளம்ப வேண்டியதுதான்னு நினைச்சிட்டு கோட்டை வாயிலை பார்த்து நடக்கிறாரு. அடுத்த நிகழ்வு, கந்தவேலன் கோட்டை வாயில பார்த்து போயிட்டு இருந்த அதே சமயத்துல பரமன் அவரோட மாளிகையில இருக்கிற நந்தவனத்துல உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காரு. வேற சிந்தனை ஏதும் இல்லாம மராயர் அவர்கிட்ட சொன்ன பிரச்சனையில மனசு முழுசையும் ஒருமுகப்படுத்தி இருக்காரு பரமன். ஒரு எதிரி, முகம் தெரியாத எதிரி, சோழ சாம்ராஜ்யத்தோட பிரதான சேனாதிபதிய சுத்தி கண்ணுக்கு புலப்படாத ஒரு மாய வலைய பின்னி இருக்கான். ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இவ்வளவு வேலையை செஞ்சிருக்க முடியாது. நிறைய பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கணும். அப்படின்னா எதிரிகள் எத்தனை பேர்? குறைஞ்சது 2 பேர். அதாவது மராயர் மாளிகையில ஒருத்தன், வெளியே இன்னொருத்தன். மாளிகையில எதிரி இருக்கிறது நிச்சயமா? விஷயம் மராயரோட மாளிகையிலிருந்து வெளியே வருதா? இப்ப ஆமாம்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம முயற்சி எல்லாம் வீண். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். மாளிகையில எதிரி ஒருத்தர் இருக்கிறது நிச்சயம்னு நினைச்சிட்டு மேல யோசிக்கலாம். வெளியில ஒருத்தன் இருந்தா போதுமா? போதாது. பொன்னன்கிற ஒற்றன் ரகசிய செய்தியோட வர்றது தெரிஞ்சிருக்கு. பொன்னன் யாருன்னு அடையாளம் காட்ட தெரிஞ்சிருக்கணும். அவனை கொங்கு நாட்டுல இருந்து பின்தொடர்ந்து வந்து சமயம் பார்த்து தீர்த்து கட்ட குறைஞ்சபட்சம் 3 பேர் இல்ல அதுக்கு அதிகமான ஆளுக வேணும். ஆக குறைஞ்சது 4 பேர். மாளிகையில ஒருத்தன், வெளியே 3 பேர்னு வச்சுக்கலாம். இவங்க 4 பேரும் இல்ல அதுக்கு அதிகமான ஆளுங்களும் சேர்ந்து நூல் பிசகாம செயல்பட்டு இருக்காங்க. எவ்வளவு நாளா செயல்படுறாங்க சொல்ல முடியாது. அது நமக்கு இப்ப தேவைப்படாது. நம்ம உடனடி பிரச்சனை பொன்னனும் அவன்கிட்ட கொங்கு சிற்றரசர் கொடுத்தனுப்பிய செய்தியும் தான். பரமனுக்கு ஒரே ஒரு விஷயம் ரொம்ப கவலையாக்குது. அது என்னன்னா, எதிரிகள் செயல்பட்ட வேகம். எப்படியாவது அந்த ரகசிய செய்தி இப்போதைக்கு மராய கையில அகப்படவே கூடாதுங்கிறதுல அவங்க காட்டிய முனைப்பு.
மறுபடியும் கொங்கு நாட்டுக்கு வேற ஆளை அனுப்பி விஷயத்த மராயர் வாங்கிடுவார்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும். இத்தனை துல்லியமா செயல்பட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் பொன்னனை தடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தஞ்சாவூர்ல இருந்து கொங்கு நாடு போயிட்டு வர அதிகபட்சம் 15 நாள் ஆகும். அப்படின்னா அந்த செய்தியோட முக்கியத்துவம் இல்லைன்னா செயல்பாடு 15 நாளுக்குள்ள நடக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆமா, அப்படி ஒரு சித்தாந்தத்தை வச்சுட்டாதான் எல்லா விஷயமும் பொருந்துது. 15 நாளுக்குள்ள முக்கியத்துவம் இழந்துள்ள செயல் என்னவா இருக்கும்? மராயர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கொங்கு சிற்றரசர் முன்னாடி அனுப்பியிருக்கிற செய்தியெல்லாம் வேற வேற சதிச்செயல் பற்றிய தகவலே. சதிச்செயலுக்குத்தான் கெடு ரொம்ப முக்கியமான விஷயம். 15 நாள் அப்படின்னா அந்த செயல் ஏதோ துணிகரமான சதிச்செயல்னு வச்சுக்கிறது தப்பில்லை. கடைசியில அது அவ்வளோ ஆபத்தான விஷயமா இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதனால சதிச்செயல் ஒண்ணு நடக்க போகுதுங்கிற வழியிலேயே இதை அணுகலாம். இந்த சதியோட முக்கிய சூத்திரதாரி இங்க இல்ல, சேர நாட்டுல இருக்கான். அதனாலதான் எங்கேயோ இருக்கிற கொங்கு சிற்றரசருக்கு விஷயம் தெரியுது. அவர் உடனே இந்த விஷயத்த இவங்க கிட்ட கொடுத்து அனுப்புறேன்னு மராயருக்கு செய்தி அனுப்புறாரு. இந்த செய்தி குறிப்பா எதிரிகளுக்கு எப்படி தெரியுது? மராயர் அரண்மனையில இருக்கிற அவங்க ஆள் மூலமா தெரிஞ்சிருக்குமா? மராயரோட அரண்மனைக்குள்ள இருந்துட்டே இவ்ளோ தைரியமா செயல்படுற ஆள் யாரு? மராயரை திட்டினாலும் புண்ணியம் இல்லை. ஆயிரக்கணக்கானவங்க வந்து போறதுமா இருக்கிற உய்யக்கொண்டான் திருமாளிகையோட கட்டுக்காவலை மிக இறுக்கமா வச்சுக்கிறதும் கஷ்டம்தான். நிர்வாகத்துக்கு ரொம்ப இடைஞ்சல் அது. ஏற்கனவே பெரிய தேவர் தங்கியிருக்கிற சோழவர்மன் திருமாளிகையோட கட்டுக்காவல், கட்டுக்காவலா அது கட்டுக்கடங்கா காவல்னு எல்லாரும் சொல்றது. இதுல மராயர் அரண்மனையிலையும் கெடுபிடி அதிகம்னா அதிகாரிகள் செயல்பட முடியாம வெறுப்படைஞ்சிருவாங்க. பெரிய தேவர்னா ராஜராஜ சோழரை சொல்வாங்க. அவருக்கு நித்த வினோதர், சிவபாத சேகரர், உடையார், பொன்னியின் செல்வன், கேரளாந்தகன், அபயகுலசேகரன், உலகளந்தான், சிங்களாந்தகன், மும்முடிச்சோழன்னு நிறைய பட்ட பெயர்கள்.
சரி, அடுத்து அது எந்த மாதிரி சதிச்செயலா இருக்குன்னு யோசிக்கலாம். அடுத்த 15 நாளுக்குள்ள நடக்கிற சதிச்செயல். சதிங்கிறது எப்போ நடக்கிறது? எப்ப வேணாலும் நடக்கலாம். ஆனாலும் ஏதாவது விசேஷ நாளின் போதோ இல்ல விழாவின் போதோ அசம்பாவிதம் நடந்தா அதோட பாதிப்பு அதிகமா இருக்கும். அங்க இருக்கிற சாதாரண ஜனங்க கிட்ட பெரிய குழப்பம் ஆகும். அதை எதிரி நாட்டுக்காரங்க தப்பா பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ தூரம் அவங்கள ஏன் போக விடணும்? இன்னும் 15 நாள்ல 2 விழாக்கள் வருதுன்னு பேசிக்கிறாங்க. முதல்ல இன்னையிலிருந்து 6 நாள் கழிச்சு வர்ற திருக்கார்த்திகை தீப விழா, சோழ தேசமெல்லாம் கொண்டாடப்படுற விழா. ஆஹா, கார்த்திகை தீப விழால சதியா? அப்படின்னா பெரிய தேவரையா குறி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அவரை நெருங்கிறது கூட கஷ்டமாச்சே, கட்டுக்காவல் ரொம்ப அதிகமா இருக்கும். ரெண்டாவது விழா கார்த்திகை தீபம் முடிஞ்சு 4-5 நாள் கழிச்சு வர்ற சர்ப்பலி. அதுல அரச குடும்பம் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அங்கே ஏதாவது விஷமம் நடக்க வாய்ப்பு இருக்கா? எதுக்கும் 2 விழால முதல்ல வர்ற கார்த்திகை தீபத்தையே குறி வைக்கலாம். அந்த நாள்ல என்னென்ன நிகழ்ச்சி நடைபெறுது, அதுல பெரிய தேவர் எதுல கலந்துக்க போறார், இதெல்லாம் துல்லியமா தெரியணும். ஒருவேளை பெரிய தேவரை நாம அளவுக்கு அதிகமா பாதுகாக்க முயலும் போது அவருக்கு அடுத்தபடியா இருக்கிற யாரையாவது குறி வச்சுட்டா? மதுராந்தகர் பெரிய தேவரை அழிக்கிறதுக்கு பதிலா அவர் வாரிசை அழிக்க நினைக்கிறாங்களா? ஆனா மதுராந்தகர் பாதி நாள் பயணத்துல தானே இருக்காரு. அவர் இப்ப தஞ்சையில இருக்காருன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும். மதுராந்தகர் தான் பின்னால ராஜேந்திர சோழர்னு அழைக்கப்பட்டார். அடுத்து அக்கன் ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியாரா? அந்த காலத்துல அக்காவை அக்கன்னு தான் சொல்லுவாங்க. சோழ குலத்தை விஷ்ணுவோட அம்சம்னு சொல்லுவாங்க. சுந்தர சோழரோட இயற்பெயர் இரண்டாம் பராந்தகன். ராஜராஜ சோழனின் தாத்தாவான அரிஞ்சயனோட மனைவியான சாளுக்கிய இளவரசி பேரும் குந்தவைதான். ராஜராஜ சோழரின் அக்காவை அவங்க கிட்ட இருந்து வித்தியாசப்படுத்த அவங்கள ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியார்னு சொல்றாங்க. எதிரிகளோட குறி பெரிய தேவரான உடையார் ராஜராஜ தேவர் தான்னு உள் மனசு சொல்லுது. பரமனுக்கு திடீர்னு பொறுப்பு இரட்டிப்பானது மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் அரசரை காப்பாத்தணும், இன்னொரு பக்கம் சதிகாரங்களை கண்டுபிடிக்கணும். ரெண்டுமே ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையது, ஆனா வேற வேறானது.
பெரிய தேவரை நினைக்கிறப்ப மனசுல ஏதோ செய்யுது. அரசரங்கிற மட்டும் மரியாதையெல்லாம் தாண்டின பந்தம், ஒரு பாசம், பக்தின்னு கூட சொல்லலாம். அடேய் பெரிய தேவரையா குறி வைக்கிறீங்க, உங்க குலத்தை வேரோட அடுக்கிற பூண்டோட நாசம் செய்யறேன்னு சபதம் செய்யறாரு. அவருடைய குலதெய்வமான கச்சிப்பட்டு துர்காதேவிய மனசுல நினைக்கிறாரு. தாயே, என்ன என்னோட முயற்சியை நெறிப்படுத்து. தட்சிணமேருங்கிற பிரம்மாண்டமான கோயிலை கட்டிட்டு இருக்க சிவபாத சேகரரை காத்தருள்வாயாகன்னு வேண்டாரு. தந்தோம்னு தெய்வம் சொல்லுது. சிம்மாசனம் தகிக்கும். பரமன் நினைச்ச மாதிரி எதிரிகளோட குறி பெரிய தேவர் தானா? அப்படின்னா மராயர் மாளிகையிலிருந்து எதிரிகளுக்கு யார் தகவல் தர்றாங்க? கந்தவேலன் கோட்டை தலைவரை சந்திச்சாரா? சந்திச்சு என்ன சொன்னார்? இப்படி எல்லா கேள்விகளுக்குமான பதில் அடுத்த அத்தியாயத்துல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.